வணக்கம், Ungal Mohan electrician. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோங்க. இதில் என்னென்னா ஒரு எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சதுரத்தில் சொல்லணுன்னா எட்டு புள்ளி அஞ்சு சதுரம் உள்ள ஒரு பில்டிங்கு. அப்படி இருக்க ஒரு பில்டிங்க்கு நம்ம ரூஃப் பைப் லே பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். நாங்கள் வரும்போதே நல்ல வெயிலுங்க. ஆனால் ஒரு மணி நேரத்தில் வேலையை முடிச்சிட்டோம். ஆனால் கஸ்டமர் ரொம்ப நல்ல மனுஷங்க. போய் ரெண்டு லிட்டர் செவனப் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, குடிங்க அப்படின்ட்டு. நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம். ஒரு மணி நேரத்தில் முடிச்சிட்டோம். ஆனால் இதுக்கான எந்த மெட்டீரியலுமே நாங்கள் எழுதி கொடுக்கல. Because இது ஒரு இன்ஜினியர் சைட்டுங்க. இன்ஜினியர் சைட்டில் அவரே பிளான் பண்ணி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டார். பைப்பு, டேப்பு எல்லாமே அவர் ஏ டு Z வாங்கி கொடுத்துட்டாரு. ரூம் சைஸ் வந்துட்டுங்க பதினொன்றுக்கு பதினாறு வந்துட்டு பெட்ரூமு, அண்டு பதினாறுக்கு பதினாறு வந்து ஹாலு, அண்டு பத்துக்கு பத்து வந்து கிச்சனு, அண்டு பத்துக்கு அஞ்சு வந்து பாத்ரூமு, அஞ்சுக்கு அஞ்சு பூஜை ரூமு, இதுதாங்க. அண்டு then portico இருக்குது. இந்த வில்லா வந்துட்டு ஒன் பிஹெச்கேங்க. அதாவது ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, போர்ட்டிகோ அந்த டைப்பு. பதினாறுக்கு பதினாறு ஹாலில் வந்துட்டு ஒரு நாலு ஃபேன் பாக்ஸ் கொடுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை, தாராளமாகவே இருக்கும். சென்டரில் சான்லியர் கொடுக்கலாம். அப்போ அஞ்சு ஃபேன் பாக்ஸ் ஆயிடுச்சு. அண்டு வந்து பதினாறுக்கு பதினொன்று அந்த பெட்ரூமில் வந்துட்டு ரெண்டு இது கொடுக்கலாம், அதாவது ரெண்டு ஃபேன் பாக்ஸ் கொடுக்கலாம். நான் இப்போ கா கீழே காட்டினவங்க ரெண்டு பேர் தான் இன்ஜினியரு. ஆனால் இங்கே இன்ஜினியர் என்ன சொன்னார்னா, ஹாலுக்கு ரெண்டே ரெண்டு ஃபேன் போதுன்ட்டார், பெட்ரூமுக்கு ஒரே ஃபேன் போதுன்ட்டார். அது எப்படி பத்துக்கு பதினாறு ரூமுக்கு ஒரு ஃபேன் பாக்ஸ் போதும்னு நமக்கு தெரியலிங்க. அவர் சொன்னார், நாங்கள் வச்சுட்டோம், அவ்வளோதான். ஆனால் இது வந்து கஸ்டமர் சைடு தான் யோசிக்கிறப்போ ரொம்ப பாவம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க ஒரு ட்ரீம் ஹவுஸை கட்டுறப்போ அங்கங்கே லைட் வேணும், ஃபேன் வேணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த செலவை குறைக்கிறேன்ட்டு இவங்க இதை வைக்காமல் விட்டுட்டாங்கன்னா நாளைக்கு இதை எதுவுமே பண்ண முடியாது. இதில் இதுதான் சொல்கிறது, ஒரு கஸ்டமர் கஸ்டமராக பார்த்து வேலை செய்யறக்கும் ஒரு இன்ஜினியர் கையில் கொடுத்தோம்னா இப்படி தான் நடக்கும். மோஸ்ட்லி எல்லாருமே அப்படி இல்லைங்க, எல்லோரும் அப்படியெல்லாம் கிடையாது. சிலர் இப்படி இருக்காங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், பதினாறுக்கு பதினாறு ஹாலில் ரெண்டு ரெண்டே ரெண்டு ஃபேன் பாக்ஸ் வச்சு நடுவில் ஒரு சேன்லியர் வச்சோம்னா அங்கே அந்த ரூமுக்கு எப்படி பத்தும், வென்டிலேஷன் எப்படி பத்தும்? பக்கத்தில் மரம் எதுவுமே இல்லை, எப்படி வென்டிலேஷன் பத்தும்னு தெரில. அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் வச்சிட்டோம். ஒவ்வொரு ரூம்லேருந்து டிபிக்கு ஒரு லைன் இறக்கி விட்டோம். நம்ம மெயின் லைன் எல்லாமே ஒரு இன்ச்சு பைப் போட்டிருக்கோம். அந்த லூப் லைன் எல்லாமே, அதாவது ஸ்பாட் லைட்டு இந்த மாதிரி லூப் லைனு, மாஸ்டர் கனெக்ஷன் எல்லாத்துக்குமே முக்கால் இன்ச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். அண்டு ஃப்ளோட்டுக்கும் கூட கனெக்ஷன் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, பைப்பு மிச்சம் பண்ணுறங்காட்டிக்கு. அண்ட் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.